தமிழ்நாட்டில் விரைவில் தனித்து ஆட்சி. Congress திமிர் பேச்சுக்கு செக் வைத்த ஸ்டாலின்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
தமிழ்நாட்டில் விரைவில் காமராஜர் ஆட்சி, 2026 தேர்தலில் ஆட்சியில் பங்கு என Congress பேசி வந்த நிலையில் Congress கட்சி எதிர்பார்ப்புடன் காத்திருந்த ஒரு பதவியை வேறு ஒருவருக்கு ஒதுக்கி ஓவராக பேசாதீர்கள் என செக் வைத்துள்ளார் ஸ்டாலின். 2026 தேர்தலுக்கான வேலையை இப்போதே தொடங்கியது திமுக. நாடாளுமன்ற வெற்றியை தொடர்ந்து தன்னுடைய முழு கவனத்தையும் 2026 சட்டமன்ற தேர்தலில் நோக்கி எழுப்பியுள்ளார் ஸ்டாலின். இன்னும் தேர்தலுக்கு 20 மாதங்கள் இருக்கும் நிலையில் திமுகவின் சட்டமன்ற தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவை அமைத்து தற்போது பணிகள் தொடங்கப்பட்டு விட்டன. மூத்த அமைச்சர்களான KN Nehru, EV Velu, Thangam Thennarasu மற்றும் udhayanithi stalin ஆகியோர் இடம்பெற்றுள்ள அந்த குழு அறிவிக்கப்பட்ட அடுத்த நாளே ஆலோசனை கூட்டம் நடத்தியது. அதன் பின் 234 தொகுதியின் பார்வையாளர்களையும் அழைத்து தன்னுடைய குறிஞ்சி இல்லத்தில் விருந்து வைத்து சிறப்பாக கவனித்து அனுப்பியுள்ளார் udhayanithi stalin. இதில் முக்கியமாக 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற காரணமாக இருந்த திமுகவின் தொகுதி பார்வையாளர்களை பாராட்டவும் 2026 தேர்தலில் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று பூஸ்ட் கொடுத்துள்ளார் udhayanithi stalin. தேவைப்பட்டால் கூட்டணியின்றி தனியாக போட்டியிடவும் நேரிடும் என்ற ஒரு ஹிண்டையும் கொடுத்துள்ளார். தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் இருந்தாலும் தற்போதே ஒருங்கிணைப்பு குழு ஆலோசனை கூட்டம், பார்வையாளர்களுக்கு அழைப்பு, கூட்டணியின்றி போட்டி என எடுத்த எடுப்பில் டாப் கியரில் பயணிக்க தொடங்கியுள்ள திமுகவை கண்டு அதிமுக மட்டுமின்றி திமுகவின் கூட்டணி கட்சிகளே அதிர்ந்து போயிருக்கின்றனர். அண்மை காலமாக திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் Congress கட்சியின் பாடி லாங்குவேஜ் சற்று மாறியுள்ளதை தெளிவாக பார்க்க முடிகிறது. குறிப்பாக விரைவில் தமிழ்நாட்டில் காமராஜர் ஆட்சி என்று மாநில Congress தலைவரான Selvaperunthagai ஒவ்வொரு மீட்டிங்கிலும் பேசி வருகிறார். எத்தனை காலம் இப்படியே இருக்க போகிறோம் என்று அதிரடியாக பேசும் Selvaperunthagai Congress கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருகிறார். இன்னொரு பக்கம் 2026 தேர்தலுக்கு பின் ஆட்சியிலும் Congress பங்கேற்க வேண்டும் என்று MP Karti Chidambaram பேசியுள்ளதையும் திமுக தலைமை ரசிக்கவில்லை. இந்த நிலையில்தான் 2026 தேர்தலில் அதிகப்படியான தொகுதிகளை கேட்டு நிச்சயம் Congress குடைச்சல் கொடுக்கும், அவர்களை இப்போதே அடக்கி வைக்க வேண்டும் என்று திமுக சீனியர்கள் சிலர் தலைமையிடம் குமுறியுள்ளனர். அதைத் தொடர்ந்துதான் சிறுபான்மையினர் நல ஆணையத்தின் தலைவர் பதவியில் கத்தோலிக்க திருச்சபையை சேர்ந்த ஜோ அருண் என்பவரை நியமித்துள்ளார் ஸ்டாலின். தற்போது Congress ஐ சேர்ந்த பீட்டர் அல்போன்ஸ் வகித்து வரும் பதவிக்காலம் வருகின்ற ஜூலை 28ஆம் தேதியுடன் முடிவடையும் நிலையில் மீண்டும் அவருடைய பதவிக்காலம் நீட்டிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் Congress உக்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்துள்ள ஸ்டாலின் அதை கட்சி சாரா ஒருவருக்கு வழங்கி Congress உக்கு செக் வைத்துள்ளார்.
மேலும் Congress ஓவராக ஆட்டம் காட்டினால் 2026 தேர்தலில் தனித்து போட்டியிடவும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று மெசேஜும் திமுகவினர் மத்தியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்டாலினின் நம்பிக்கை ஒன்றுதான். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிகளில் இருக்கும் 234 சட்டமன்ற தொகுதிகளையும் பிரித்து பார்த்தால் அதில் 221 தொகுதிகளில் திமுக கூட்டணி ரேஸில் முன்னணியில் இருக்கிறது. இந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில் 2026 தேர்தலில் திமுகவே அதிகப்படியான தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளார் ஸ்டாலின். ஏனென்றால் கூட்டணி கட்சிகள் போட்டியிட்டாலும் முழு தேர்தல் பணிகளையும் திமுகவே அந்த தொகுதிகளிலும் பார்த்துக் கொள்கிறது. அப்படி இருக்கையில் அதிக தொகுதிகளில் போட்டியிட்டால் அது திமுக தொண்டர்களை உற்சாகப்படுத்தும். அதே நேரம் கூட்டணியில் சிலர் வெளியேறி விடுவோம் என்று ஆட்டம் காட்டினாலும் எப்படி 2016 மக்கள் நல கூட்டணி அமைந்ததால் தனித்து போட்டியிட்டு ஜெயலலிதா ஆட்சி பிடித்தாரோ அதே போன்று இம்முறையும் அதிமுக பாஜக தனித்தனியே போட்டியிட்டு இன்னொரு பக்கம் சீமான், விஜய் ஆகியோர் களமிறங்கினால் நிச்சயம் வாக்குகள் சிதறும். அதை தங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார் ஸ்டாலின். அதனால் கூட்டணி கட்சிகள் போனாலும் பரவாயில்லை, தனித்து போட்டியிட்டு வெல்ல முடியும் என்று உறுதியாக நம்பும் ஸ்டாலின் தேர்தலுக்கு இன்னும் பல மாத காலம் இருக்கும் நிலையில் தற்போதே தேர்தல் பணிகளை வேகமாக முடக்கிவிட்டு போட்டி தொடங்குவதற்கு முன்பே ஆட்டத்தை தொடங்கியுள்ளார். இது போன்ற அரசியல் நிகழ்வுகளை பற்றி தெரிந்து கொள்ள நம்ம கிங் டிவியுடன் இணைந்திருங்கள். நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.